Welcome to Manovin Healthy samayal. நான் உங்கள் ஷர்மிளா. இன்றைக்கி நான் பண்ண போகிறது டிஷ் வந்து கருப்பு உளுந்து உருண்டை. ஸோ அதுக்கான தேவையான இன்க்ரீடியன்ஸ் பார்த்துடலாம். நம்ம தேவையான இன்க்ரீடியன்ஸ் பார்த்துடலாங்க. கருப்பு உளுந்து 1 கிலோ எடுத்திருக்கேன். 1 கிலோ கருப்பு உளுந்துக்கு அரை கிலோ வெல்லம் எடுத்திருக்கேன். இப்போது நான் வெல்லம் எடுத்திருக்கேன். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் கரும்பு சக்கரை கூட எடுத்துக்கலாம். அதே போல் அது கூட வந்து நடக்கடலை 100 கிராம் எடுத்திருக்கேன். அப்புறம் தேவையான அளவு நெய். வாங்க ப்ராசஸ்க்கு போகலாம். வாங்க இப்போது உளுந்தை நல்லா வறுத்து எடுக்கலாம். உளுந்து வந்து நல்லா வறுத்து எடுக்கணும். வறுத்து எடுக்கலை அப்படின்னா அந்த பச்சை வாசனை உளுந்தில் வரும். அது போக நம்மளுக்கு வந்து ஜீரணமும் ஆகாது அந்த உருண்டையில். அதே போல் நம்ம இந்த உருண்டை செய்கிறது வந்து ஒரு வாரம் வச்சு நம்ம யூஸ் பண்ணலாம். ஒரு வாரத்துக்கு நல்லா எந்த அளவுக்கு வறுக்கிறோமோ அந்த அளவுக்கு உருண்டை நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு வாரத்துக்கு அந்த டேஸ்ட் அவ்வளோ சீக்கிரம் மாறாது. பாருங்க, நல்லா வறுப்பட்டாச்சு. இதை இனி வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அப்புறம் இந்த வறுத்துருச்சா அப்படிங்கிறது ஒரு மணம் வரும். நம்மளுக்கு வறுக்க வறுக்க ஒரு மணம் வரும். அந்த மணத்திலே தெரிஞ்சிடும் எந்த அளவுக்கு வறுத்துருக்குன்னு. கருகிற ஸ்மெல் மட்டும் வந்துடக்கூடாதுங்க, பார்த்துக்கோங்க. அப்புறம் உருண்டையெல்லாம் வந்து டேஸ்ட் இருக்காது, கருகிற ஸ்மெல் தான் வரும். வாங்க, உளுந்து வறுத்தாச்சு. வறுத்த உளுந்து வந்து நல்லா ஆற வச்சாச்சு. ஆற வச்ச உளுந்தை இப்போ நம்ம அரைக்க போகிறோம். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அரைச்சிக்கோங்க. இப்போது இதை வந்து ஒரு அளவுக்கு நம்ம பொடி பண்ணிட்டோம். பொடி பண்ண அப்புறம் நடக்கல்லையை கொஞ்சோண்டு இதில் சேர்த்திக்கோங்க. கொஞ்சம் சேர்த்தி இதையும் சேர்த்தி அரைச்சிருங்க. நடக்கல்லையை சேர்த்தி அரைச்சிருக்கோம். பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து நைஸ் ஆயிருக்குன்னு. இல்லை உங்களுக்கு திரு திருன்னு வேணும் லட்டுவில், அந்த வாயில் அப்படியே அந்த உளுந்து வந்து டேஸ்ட் வர்றதுக்காக அப்படி வேணும் அப்படின்னா நீங்கள் அப்படியும் அரைச்சிக்கலாம். எனக்கு கொஞ்சம் நல்லா நைஸாக வேணும், அதனால் நான் நல்லா நைஸாக அரைச்சிருக்கேன். இப்போது அளவு கொஞ்சமாக வந்து நம்ம வெல்லத்தை இதுக்குள்ளே போட்டுக்கணும். ஏன் அப்படின்னா எல்லாமே சேர்ந்து ஒரே கலவையாக இருக்கும் எல்லாமே. அப்போ தான் வந்து நம்மளுக்கு உருண்டை பிடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். எல்லாம் அரைச்சி எடுத்துட்டோங்க. இப்போது இதை ஒரு பாத்திரத்தில் அப்படியே மாற்றிக்கலாம். இப்போ என்னோடய குவான்டிட்டி அதிகமாக இருக்கிறனால மட்டும்தான் நான் இவ்வளோ பெரிய பாத்திரத்தில் வந்து நான் இப்படி போட்டிருக்கேன். உங்களோட அளவு எவ்வளவோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து பாத்திரத்தை வேணும்னா மாற்றிக்கோங்க. நம்ம எல்லாம் அரைச்சி எடுத்தாச்சு. எல்லாமே ஒரு பாத்திரத்தில் இப்போ மாற்றிட்டோம். இப்போ இந்த பாத்திரத்தில் வந்து உருண்டை பிடிக்கிறதுக்காக நம்ம இந்த நெய்யை வந்து உருக்கி வச்சுருக்கோம். இப்போ இதில் கொஞ்சம் கொஞ்சமாக நெய்யை வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி கையை விட்டு வச்சிட வேண்டாம். கரண்டி நம்ம நெய்யை ஊற்றிக்கலாங்க. அப்புறம் கரண்ட்லேயே நம்ம கலக்கிக்கலாம். நம்மளுக்கு தேவையான அளவுக்கு மட்டும் நெய்யை யூஸ் பண்ணால் நம்ம போதும். நம்மளுக்கு வந்து உருண்டை பிடிக்கிற அளவுக்கு நெய் ஊற்றினா போதும். எல்லாம் மிக்ஸ் பண்ணிட்டோம். நம்ம இப்போது உருண்டை பிடிச்சிடலாம். இப்போ நம்ம உருண்டை பிடிச்சி முடிச்சிட்டோங்க. இப்போது இதில் ஒரு சின்ன டிப்பு என்ன அப்படின்னா, நம்மளுக்கு உருண்டை பிடிக்க வரலை அப்படின்னா நீங்கள் வந்து கொஞ்சம் நெய் சேர்த்திக்கோங்க. அப்படி இல்லாட்டி நடக்கல குவான்டிட்டி வந்து கொஞ்சம் அதிகம் பண்ணி நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்போ உங்களுக்கு உருண்டை பிடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அப்புறம் இதோட பெனிஃபிட்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தா, உடம்புக்கு அவ்வளோ நல்ல சத்து. அது போக நம்ம முட்டி, கால், கை எல்லா வலிக்கும் நல்லா கேட்கும். அதே மாதிரி குழந்தைங்களுக்கு, பெண் குழந்தைங்களுக்கு வந்து ரொம்ப முக்கியமானது. கர்ப்பப்பை பலப்படுத்துறதுக்கு ரொம்ப முக்கியமானது. நீங்கள் கண்டிப்பாக கொடுக்கலாம். ஸ்நாக்ஸுக்கு பதிலாக நம்ம இதை தாராளமாக யூஸ் பண்ணலாம். இனி ஒரு ஹெல்த்தி சமையலோட அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஆரோக்கியமாக சமைங்க, சந்தோஷமாக சாப்பிடுங்க.